ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஒரிஜினல் டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி என்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு பின்னு புதுசு, பூமுனுடைய பின்னு புதுசு எல்லாமே புதுசாக இப்போ தான் அடிச்சிருக்காங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புதுசு, பின்னாடி பூமுனுடைய பின்னு புதுசு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பூம் ஸ்டிக்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. Under carriage, top plate, wall block எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டியில் பைப் லைனில் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய வண்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.